ஸ்ரீநந்தா இந்த பேரை இந்திய ஃபுல்லும் இந்த பேர் தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. செலிப்ரிட்டியோ ஒரு ஃபேமஸான பர்சனோ இல்லை ஒரு விஐபியோ அப்படி இல்லை. பட் இந்த பேர் உள்ள ஒரு பொண்ணு, 18 year old girl, கேரளாவை சேர்ந்தவங்க. அது செஞ்ச ஒரு சின்ன ஒரு தவறான ஒரு முடிவுனாலையும் ஒரு தவறான அப்ரோச்னாலையும் இன்றைக்கி அந்த பொண்ணு இருக்குன்னு சொல்ல முடியாமல் இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க அப்படிங்கிற சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். பட் தெரிஞ்சிருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அணுகுவாங்க இந்த விஷயத்த. ஒரு 18 வயசு அப்படிங்கிறீங்க, ஒரு அப்படின்னா ஒரு மேஜரான கேர்ளு, அந்த பொண்ணுக்கு ஒரு விவரம் தெரியாதா என்ன அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறவங்களும் இருக்காங்க. வயசுக்கும் பக்குவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று இருக்குது, என்விரான்மெண்டல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்ல, நான் உன்னை யாருன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம எங்கே யாரோட பழகிட்டுருக்கோம், யாரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம், யார் சொல்கிறத கேட்குறோம். அதை விட முக்கியம் சம வயது உள்ளவர்கள், பியருங்கிறாங்க இல்லையா, அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த டீனேஜ் அப்படிங்கிற ஒரு ஏஜில், ஒரு அடலசன்ட் அப்படிங்கிறதுல ரொம்ப சீக்கிரமாக முடிவெடுக்கவும் செய்வாங்க, ரொம்ப சீக்கிரமாக அதுலேருந்து வெளியில் வரவும் செஞ்சிருவாங்க. ஏன்னா ஒரு பேலன்ஸ் பண்ணி திங்க் பண்ண தெரியாத ஒரு விஷயம். ஓட்டுரிமை போடுறதுக்கு ஒரு 18 வயசு அப்படிங்கிறாங்க. ஜஸ்ட் because உங்களுக்கு ஓட்டுரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையும் முடிவெடுக்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி எடுத்த ஒரு தவறான முடிவு தான் இந்த பொண்ணு. ஒரு 15 days back இந்த பொண்ணு தலசேரி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வராங்க. என்ன நிலைமையில் அழைச்சிட்டு வராங்க? செமி கான்ஷியஸ் ஒன்று, ரெண்டாவது ரொம்ப வீக்காக ஒரு பெட் ரிடனாக கூட்டிகிட்டு வராங்க. வந்தவொடனே டாக்டர்ஸ் அவங்கள செக் பண்ணுறாங்க. அந்த பொண்ணுடைய பிபி ரொம்ப லோவாக இருக்குது, அந்த பொண்ணுடைய சுகர் 45 மில்லிகிராம் தான் இருக்குது, அந்த பொண்ணுடைய சோடியம் பொட்டாசியம் எல்லாம் கம்மியாக இருக்குது, ரொம்ப தின்னாக இருக்குது, ஒரு வெயிட் ஒரு 24 கிலோ தான் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா இந்த எடை தான் இந்த பிரச்சனை இந்த பொண்ணுக்கு. ஒரு மேஷியேட்டட் அப்படிம்பாங்க, சுருங்கி போன ஒரு சூழ்நிலை, டீஹைட்ரேஷன், தண்ணி சத்தே உடம்புல இல்லாமல். இவ்வளோதான் பிபி இருக்குன்னா அந்த பொண்ணுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிபி இவ்வளோ கம்மியாக இருக்குது, சுகர் இவ்வளோ கம்மியாக இருக்குது, இருந்தாலும் ஓரளவுக்கு கான்ஷியஸாக இருக்குன்னா அதுவே ஆச்சரியம்தான். ஒரு 45 மில்லிகிராம் சுகர் இருக்குன்னா ஒரு சிவியர் ஹைப்போகிளைசமியா, அது லோ சுகர். அந்த ஸ்டேஜுக்கு போனால் நிறைய பேருக்கு கன்வல்ஷன்ஸே வந்துடும். அந்த ஸ்டேஜுக்கு போனால் பிரெயினோட ஆக்டிவிட்டியே மாறி போயிடும். பிரெயினுக்கு குளுக்கோஸ் கிடையாது, எனர்ஜி கிடையாது, அப்போ திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாமே போயிருக்கும். இது வந்து சடனாக வர்றதில்லை.
இந்த பொண்ணு தானாக உண்டாக்கிக்கிட்டது. உடனே அந்த பொண்ணுடைய ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி இருக்குது அந்த பொண்ணுக்கு, அதனால் அதை வென்டிலேட்டரில் போடுறாங்க. அந்த பிபியை ரைஸ் பண்ணுறதுக்கு ட்ரிப்ஸ் கொடுக்குறாங்க. சோடியம் பொட்டாசியம்லாம் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. 12 நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு இறந்து போகுது. யார் காரணம்? அவங்க முடிவு அவங்களே தேடிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தட்டி கழிக்கிறது. இதே ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடந்திருந்தா அதுக்கு யார் காரணங்கிறது ரொம்ப நேரம் உட்காந்து யோசிச்சு அந்த காரணமான அவங்கள தண்டிக்கிறதுக்கு போவோம். நம்ம ஒருத்தன் தன்னைத்தானே அழிச்சிக்கிறான், தன்னோட உயிரை மாச்சிக்கிறான், தற்கொலை பண்ணிக்கிறான் அப்படின்னா கூட அதுக்கு தூண்டியது யார் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்லோ டெத் இது, இதையும் தூண்டி விட்டது யார் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு வகையில் காரணம். ஏன் அந்த பொண்ணு வந்து எடை குறைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகி அதை பற்றி நிறைய நிறைய சோஷியல் மீடியாவில் இன்க்ளூடிங் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த சோஷியல் மீடியா முதற்கொண்டு அந்த பொண்ணு நிறைய பார்த்து அதில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நாங்களே பார்க்குறோம், எல்லா வியாதியையும் ஒரு சயின்டிஃபிக்கான பேசிஸில் எல்லாத்தையும் விளக்குறோம். எப்படி வந்தது, ஏன் வந்தது, எப்படி தவிர்க்கலாம், என்ன ஆர்கனில் என்ன பிரச்சனை வருது, அதுக்கு எப்படி இந்த மருந்து கொடுத்து சரி பண்ணுறோம், இவ்வளவும் விளக்குனா கூட நாங்கள் ஒரு மணி நேரம் பேசினா கூட ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, மிளகு சாப்பிடுங்க, ஆஸ்மா சுத்தமாக சரியாக போயிடும், இந்த கீரையை ஒரு இது சாப்பிடுங்க, நீங்கள் தைராய்டுக்கு விடை கொடுத்துடலாம், தைராய்டை துரத்தி விட்டுடலாம், 3 நாளில் சுகரை கம்ப்ளீட்லி இல்லாமல் பண்ணலாம், நீங்கள் சாகிற வரைக்கும் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக மக்கள் வந்து அட்ராக்ட் ஆயிடுறாங்க. ஒரே ரீசன் தான், நாங்கள் எல்லாரும் மருந்து மாத்திரைகளை பற்றி பேசுகிறோம், மற்றவங்க எல்லாரும் கீரை காய்கறியை பற்றி பேசுகிறாங்க. மருந்து மாத்திரை பேசுகிற நாங்களும் காய்கறியை சாப்பிடாமலாம் இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் டாக்டர்ஸுக்கு சைடு எஃபெக்ட் இருக்குது, இவ்வளோ எஃபெக்ட் இருக்குன்னு தெரியும் பொழுது உங்களோட நாங்கள் தான் ரொம்ப பயப்படணும். சில விஷயங்களுக்கு சில முடிவுகளுக்கு நம்ம ஒத்துழைச்சு தான் ஆகணும். ஒருத்தரை பார்க்குறேன், ஹெர்னியாவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹெர்னியாவுக்கு இந்த யோகா பண்ணுங்கள், ஹெர்னியாவுக்கு வந்து ப்ரீத்திங் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. ஹெர்னியாங்கிறது ஒரு டிஃபெக்ட், அந்த டிஃபெக்ட்டுக்கு வந்து சர்ஜரி தான் ஒரே சொல்யூஷன். அதில் போய் நீங்கள் கீரை சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னா அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த ஹெர்னியா பெருசாக தான் ஆகும். இந்த மாதிரி அன்ரியலிஸ்டிக் அன்சைன்டிஃபிக் வேஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ரிசல்ட் வருது. அப்படி இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எதையாவது ஒரு விஷயத்த சொல்லி இந்த டீயை 21 நாள் குடிச்சு பாருங்க, என்ன நடக்கும் பாருங்க, ஒரு மாதத்துக்கு சர்க்கரையே போடாமல் இருந்து பாருங்க, என்ன நடக்கும் பாருங்க, இதெல்லாம் அர்த்தமே இல்லை. நீங்கள் சர்க்கரைங்கிறது வந்து காஃபியில் போடுற சர்க்கரை, பட் மற்றதெல்லாம் சர்க்கரை தாங்கிறது கூட தெரியல. சர்க்கரை போடாமல் காஃபி சாப்பிட்டா என்ன, அது பழக்கமாகும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் இல்லாத விஷயங்களை பற்றி பேசவே கூடாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த பொண்ணு நம்பியிருக்கு. வெந்நீர், ஹாட் வாட்டர் டயட் அப்படின்னு போட்டு எந்த சாலிடும் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நம்பி இருக்குது. யாரை பார்த்து இது வந்தது, எப்படி இது வந்தது, அதெல்லாம் தெரியல. பட் அவங்க சொல்கிற விஷயம், இந்த பொண்ணு நாங்கள் சாப்பாடு கொடுத்தா கூட அதை வாங்கிட்டு ரூமை சாத்திக்கும், அந்த சாப்பாடை எங்கேயோ தூக்கி போட்டுட்டு சாப்பிடாமலே இருக்கும். வெறும் தண்ணி மட்டும் அடிக்கடி குடிச்சிட்டே இருக்கும். அதுவும் வெந்நீர் தான் கேட்கும். வெறும் வயிற்றுல வெந்நீரை குடிங்க, 11 மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை போட வேண்டியது. அதில் பார்த்தீங்கன்னா அது எடை குறைக்கிறதுலேருந்து கேன்சர் வரைக்கும் இந்த வெந்நீர் வந்து சுத்தமாக சரி பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்ரியலிஸ்டிக் கிளைம் பண்ணுறாங்க. அதை நிறைய பேர் நம்புகிறாங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் பேர் அந்த வீடியோஸ் பார்க்குறாங்க. இது வந்து ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பெர்க்னு சொல்லலாம். ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு பொண்ணு இறந்ததுனால தான் நம்ம இதை வந்து வெளி உலகத்துக்கு தெரியுது. இந்த மாதிரி எவ்வளோ பார்த்துருக்கோம். ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கீட்டோ டயட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி கர்நாடகாவில் ஒரு கேர்ள் இறந்து போச்சு. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு ஒரு விஷயம். ஒரு ஷிஃப்ட்டுக்கு போகிற ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருந்தால் என்ன ஆகும்? ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் ஒரு இன்சுலின் போட்டுருக்கிற ஒரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருந்தால் என்ன ஆகும்? எப்படி இதெல்லாம் சொல்லலாம்? நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் இந்த மாதிரி அட்வைஸை கொடுத்துட்டு ஒரு 1 மில்லியன் வியூஸ் வந்துருச்சு, அப்பாடா எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ ஷேர் வந்திருக்கு. பட் ஒரு விஷயம், நீங்கள் எவ்வளவு ஷேர் பண்ணாலும் எவ்வளோ லைக் பண்ணாலும் ஒரு தவறான ஒரு இம்ப்ரெஷனை இவ்வளோ பேருக்கும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோங்கிற அர்த்தம். நம்ம கையில் இருக்கிறது ஒரு பயங்கரமான ஆயுதம், ஒரு வெப்பன். சரியாக யூஸ் பண்ணலை அப்படின்னா அதுக்கு நெகட்டிவ் எஃபெக்ட் தான் வரும். ஒரு கத்தி யார் கையில் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் யூஸு. ஒரு சர்ஜன் கையில் கிடச்சதுன்னா ஒரு சர்ஜரி, ஒரு மர்டரர் கையில் கிடச்சதுன்னா அது மர்டர். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த சோஷியல் மீடியாவை சரியான முறையில் யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு சரியான வழி காட்டணும். நீங்கள் சொல்கிறது தப்புன்னு நான் சொல்லலை, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை நீங்கள் சொல்கிறீங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பேசுகிற மாதிரியெல்லாம் நிச்சயமாக வந்து யாரும் சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, 6 மாதம் இந்த பொண்ணு வேறு எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணியே குடிச்சிட்டு இருந்திருக்குது. இந்த பொண்ணுடைய வெயிட் வந்து ஒரு 60 கிலோ இருந்திருக்கு ஆரம்பத்தில். இந்த 60 கிலோங்கிறது இந்த பொண்ணு ஒரு 5.5 அடி 5.25 அடி வச்சுருந்தா கூட ஒரு பிஎம்ஐ அப்படின்னு ஒரு கணக்கு போட்டால் கூட ஒரு 22 23 இந்த ரேஞ்சில் தான் வரும். அப்போ இது வந்து ஓவர் வெயிட்டு ஒபிசிட்டி அந்த ரேஞ்சிலே வரல. அப்போ ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி நினச்சிது? என்ன ரீசன் இருக்க முடியும்? ஒன்று வந்து புல்லியிங். இந்த பொண்ணை ஃபேட் ஷேமிங் சொல்லுவாங்க. இப்படி போகிற போக்கில் ஏதாவது ஒரு பேசிட்டு போகிறது, என்ன வெயிட் ஏறிக்கிட்டே போகுது அப்படிங்கிற வேண்டியது. ஒரு பையனை பார்த்து என்னடா இப்படி வீங்கிட்டே போகிற அப்படிங்க வேண்டியது. இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் வந்து அந்த பையனுடைய மனசை எவ்வளோ வூண்ட் பண்ணுங்கிறது தெரியுதுல. இன்ஃபேக்ட் அது ஒரு அஃபென்ஸ், ஒரு க்ரைம் கூட, ஒரு செக்ஷனே இருக்குது இந்த மாதிரி வந்து ஃபேட் ஷேமிங் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது அப்படின்னு. அது ஒரு விஷயம் இருக்கலாம். ரெண்டாவது, மனதளவில் நான் உடல் எடையை குறைச்சே ஆகணும், எனக்கு உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அவங்க மனசில் பதிய ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தா இது வந்து ஒரு ஒபிசிட்டியோ ஒரு ஓவர் வெயிட்டோ எதுவுமே கிடையாது. இது இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தது டயட் கண்ட்ரோல் அப்படிங்கிறதுல போகிறாங்க. அதுலேயே டயட் கண்ட்ரோல் தான் இருக்குது, டயட்டை அவாய்ட் பண்ணுங்கன்னு யாருமே சொல்கிறதில்ல. இவங்க எல்லாம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வெயிட் போடுறதுக்கு முக்கியமான காரணம் உணவாக இருக்கலாம், இன்னொரு காரணம் ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கலாம். இவங்க என்ன செய்வாங்க, உணவையும் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு எக்ஸ்ட்ராவாக எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்ன ஆகுது, ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு உணவே கொடுக்காம அதிகமாக நீங்கள் அதை வேலை வாங்குறீங்கன்னு அர்த்தம். அது எப்படி தாங்கும்? சரி, இந்த பொண்ணு 60 கிலோ இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தானே குறைஞ்சிருக்கும். ஒரு 6 மாதத்தில் ஒரு 5-6 கிலோ குறைஞ்ச உடனே இந்த பொண்ணு வந்து பரவாயில்ல, இப்போ நான் நார்மல் வெயிட்டுக்கு வந்துட்டேன், என்னோடய ஹைட்டுக்கு என்னோடய ஏஜுக்கு இந்த வெயிட் ஓகே அப்படின்னு நிறுத்திருக்கணும். ஆனால் நிறுத்தலை. அப்போ இங்கே என்ன ஆகுது, இது மன ரீதியாக இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன், என்ன பாதிப்பு அது? ஒன்று, இவங்க உடல் அழகு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரிம்மாக இருக்கணும், பாடி ஷேப் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி தப்பான ஒரு இம்ப்ரெஷனை உண்டாக்கிக்கிறது. அதுக்கப்புறம் அடிக்ஷன் நான் சொல்லுவேன். என்ன அடிக்ஷன்? எதையுமே ஒரு அளவுக்கு மேலே கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது அடிக்ஷன் தான். அது நிறைய சாப்பிட்றதா இருந்தாலும் அடிக்ஷன் தான், ஸ்மோக்கிங்காக இருந்தாலும் அடிக்ஷன் தான், லிக்கராக இருந்தாலும் அடிக்ஷன் தான். அதே மாதிரி ஒன்றுமே சாப்பிடாம கண்டினியூஸாக இருந்தாலும் அதுவும் ஒரு அடிக்ஷன் தான். அப்போ இந்த பொண்ணு அந்த மாதிரி தான் இருந்திருக்குது. இந்த பொண்ணை ஒரு 1 இயருக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ரொம்ப வீக்காக இருக்குன்னு. அப்போ டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நல்ல சாப்பாடு கொடுங்க அப்படின்னு. அந்த சமயத்தில் கண்டினியூஸாக ஒரு கவுன்சிலிங் பார்த்துருக்கணும். என்ன நடந்ததுன்னு தெரியல நமக்கு. பட் 24 கிலோ போகிற வரைக்கும் எப்படி வெயிட் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு நம்மளும் ஒரு காரணம். ஸோ உணவு, உடற்பயிற்சி, இதை தவிர மனம்னு ஒன்று இருக்குது, சைக்காலஜி. நான் இன்னும் இளைக்கணும் இளைக்கணும் அப்படின்னு நம்மளை போட்டு வருத்திக்கிட்டு அவங்கள அறியாமல் இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் ஒரு சைக்கியாட்ரிக் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக சாப்பிட்டாலும் டிஸார்டர் தான், சாப்பிடாமல் இருந்தாலும் டிஸார்டர் தான். இது எல்லாத்தையும் கலெக்டிவாக ஈட்டிங் டிஸார்டர் அப்படின்னு சொல்லலாம். ஈட்டிங்க்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட வர ஆரம்பிப்பாங்க. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான பீப்புள் நிறைய சமயத்தில் வெயிட் அதிகமாக இருக்கும். நீங்கள் கவலைப்படுறவங்க வெயிட் குறைஞ்சி தான் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் நிறைய சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்களாம் பிஞ்ச் ஈட்டிங் அப்படிம்பாங்க. சில சாக்லேட்ஸ், சில ஸ்வீட்ஸ், சில ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதை சாப்பிட ஆரம்பித்து வெயிட் போட ஆரம்பிப்பாங்க. சில பேர் அதுக்கு ஆப்போசிட், கம்ப்ளீட்டாக ஸ்டார்வேஷன், கவலையினால் நான் சாப்பிட்றதே இல்லை, இழைச்சி போயிட்டேன் அப்படிம்பாங்க. இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி போகிறது தான் வாழ்க்கை. இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு ஈட்டிங் டிஸார்டர் அப்படிங்கிறது தான் மாட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, இது வெயிட்டு குறைஞ்ச பிறகு நார்மல் திங்கிங்காக இருந்த ஒரு பொண்ணாக இருந்ததுன்னா அந்த வெயிட்டு குறைஞ்சிருச்சுன்னு நிறுத்தியிருக்கணும். அதுக்கப்புறமும் அதை கண்டினியூ பண்ணுது அப்படின்னா என்ன அர்த்தம்? மன ரீதியாக இது ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு டிஸார்டர் இருக்குது, சாப்பாடு சம்மந்தப்பட்ட டிஸார்டர், ஈட்டிங் டிஸார்டர். இந்த மாதிரி பீப்புள் அடிக்கடி போய் கண்ணாடியில் பார்த்துக்குவாங்க தன்னுடைய உருவத்தை, டிஸ்டார்டட் இமேஜாக இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. இது எக்ஸசைஸு, டயட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று, எனக்கு நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், மற்றவங்களுக்கு பரவாத இந்த வியாதிகள், சுகர், கொலஸ்ட்ரால், பிபி இந்த மாதிரி வராமல் இருக்கணும். ப்ரிவென்டிவாக இருக்கிறதுக்கு விட ஒரு காரணம் நான் ஒபிசிட்டிங்கிற ஸ்டேஜுக்கு போகக்கூடாது, இது ஒரு காரணம். இன்னொன்று, அழகாக இருக்கணும், ட்ரிம்மாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணமும். நிறைய பார்த்துருக்கேன் நான், இந்த ட்ரிம்மாக இருக்கணும் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப மெலிசாக ஒல்லியாக இருக்காங்க, மால் நரிஷ்ட் அவங்கெல்லாம். இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வகையில் இவங்க சொன்ன ஒரு காரணம் வந்து அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிற ஒரு ஈட்டிங் டிஸார்டரில் இந்த பொண்ணுக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னா. இது என்ன அனோரெக்சியா நெர்வோசா? அனோரெக்சியா அப்படின்னா பசி இல்லாமல் இருக்கிறது தான் அனோரெக்சியா அப்படிங்கிறது. நெர்வோசான்னு ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னா, அது பிரெயின் இன்வால்வ்டு, மனசு சம்மந்தப்பட்டது, மைண்டு சம்மந்தப்பட்டது. அதனால் இதுக்கு அனோரெக்சியா நெர்வோசான்னு பேர் வச்சாங்க. இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சாப்பாடு அப்படின்னாலே நிறுத்திக்கணும், சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோணிகிட்டே இருக்கும். இந்த அனோரெக்சியா நெர்வோசாவில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று, டோட்டலாகவே சாப்பிட்றத நிறுத்தி இருக்கவங்க இருப்பாங்க. இன்னொன்று, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வருத்தப்பட்டுட்டு அதை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு இருக்கிறவங்க இருப்பாங்க. கண்டினியூஸாக ஏற்றிருப்பாங்க, நிறைய சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டைப் இருக்குது. ஸோ இதில் எல்லாமே என்ன விஷயம்னா, இமேஜ், என்னுடைய அப்பியரன்ஸ், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் அவங்க மனசுக்குள்ளே இப்படி ஒரு மாற்றம் உண்டாகி அவங்க சில பொருட்களை ஒதுக்க ஆரம்பிப்பாங்க, சில விஷயங்களை அதிகம் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. பயம், அது ஒரு முக்கியமான காரணம் இவங்களுக்கு தான். எங்கே வெயிட் ஏறிடுமோ அப்படிங்கிற பயத்திலேயே சாப்பிடாமலே இருந்துட்டு இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஏன் என்னுடைய ஹைட்டுக்கு என்னுடைய வெயிட்டு கரெக்டு தானா அப்படின்னு அசஸ் பண்ணது கூட தெரியாமல் இருப்பாங்க. அப்சஷன் சொல்லுவாங்க அந்த ஃபுட்டை வச்சு, அப்சசிவ். என்ன இழைச்சிட்டே போகிற அப்படின்னு கேட்டால் அதை சரியான முறையில் எடுத்துக்கவும் மாட்டாங்க. அவங்கள அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க. அட்வைசஸ் பிடிக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் டயட்டில் இருக்கேன், சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்துலேயே இந்த மாதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. அடிக்கடி எடையை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, வெயிட்டை பற்றியும் எப்படி அதை குறைக்கலாம் இதை பற்றியே படிக்க ஆரம்பிப்பாங்க, இதை பற்றியே நிறைய பார்க்க ஆரம்பிப்பாங்க, இதுலேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தப்பை தான் இந்த பொண்ணு பண்ணியிருக்கு. சம்டைம்ஸ் சில மருந்துகள் எடுக்க ஆரம்பிப்பாங்க.
சாப்பாடு பசியை குறைக்கிறதுக்காக. சில பேர் சாப்பிட்ட உடனே உடனே பாத்ரூம் போகணும், டாய்லெட் போகணும், மோஷன் போயிடணும், சாப்பிட்டதை உடம்புல தங்க வைக்கக்கூடாது, வெயிட் ஏறிடும், இந்த மாதிரி நினைப்பாங்க. ஸோ சாப்பிட்றதையும் குறைச்சிருவாங்க. அப்படி சாப்பிட்டு ஜீரணமாகிறதையும் அதையும் வேறு மாதிரி அது சீக்கிரம் ஜீரணமாகி உடம்பை விட்டு வெளியில் போகாதான்னு பார்ப்பாங்க. சோஷியல் ஹெல்த் இவங்களை பாதிச்சிருக்கும். அதாவது எல்லாரோடையும் நல்லா கலந்து போக மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கும், நம்ம இப்படி இருக்கோமே, நம்ம ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கோம்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நம்மளை கேட்டுருவாங்களோங்க ஒரு பயம். அதை மறைக்கிறதுக்காகவே லூஸான ட்ரெஸ்லாம் போட்டுட்டு போக ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்போ டயட் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு வெறும் இந்த மாதிரி வெந்நீர்லேயும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களோ உங்களுக்கு என்ன இருக்கும்? Carbohydrate, fat, protein, vitamins, minerals எதுவுமே இருக்காது. ஸோ இது ஸ்டார்வேஷன் டெத்து மாதிரி தான், இது ஸ்லோ ஸ்டார்வேஷன் டெத்து மாதிரி தான் இது. ஸோ எல்லா கம்ப்ளைண்ட்டும் வரும், கிடினஸ் வரும், வாமிட்டிங் வரும், அண்ட் வீக்னஸ் வரும், ஃபெயிண்டிங் அட்டாக்ஸ் வரும், ஆல் டெஃபிஷியன்சி சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும், Abdominal pain, bloating, periods problem, ரொம்ப தின்னாகி மசில் மாசெல்லாம் குறைஞ்சி மசில் வீக்னஸ், எந்திரிச்சு நடமாடவே தடுமாற ஆரம்பிப்பாங்க, ஜாயிண்ட் ஸ்டெபிலிட்டி போயிடும். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே பட்டினி கிடக்கிறதுனால வர்றது தான். நீங்கள் கேட்கலாம், இது எல்லாரும் தான் இந்த சோஷியல் மீடியா பார்க்குறாங்க, எல்லாரும் தான் அட்வைஸ் பண்ணுறாங்க, எல்லாருமே டயட் கண்ட்ரோல் தான் இருக்கும்னு நினைக்கிறாங்க, அது என்ன தப்பா அப்படின்னு. அப்படி இல்லை. கண்ட்ரோலுங்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, அளவாக செய்யணும், பேலன்ஸ் டயட்டாக இருக்கணும், சாப்பிட்றதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், ஆக்டிவிட்டீஸ் அதிகம் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதே சமயத்தில் பட்டினி கிடக்கவும் கூடாது. அளவாக சாப்பிட்டு அளவான எக்ஸசைஸ் பண்ணால் எக்ஸ்ட்ராவாக நம்ம உடம்புல எதுவும் சேராமல் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான் விஷயம். பட் இந்த மாதிரி இருக்கிற எத்தனையோ பேர் இதை பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஏன் ஒரு சில பேர் மட்டும் மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஜெனட்டிக்ஸ், ஃபேமிலியில் ரன் பண்ணுறது. இந்த மாதிரி யாருக்காவது முன்னாடி இருந்திருக்கும், ஒரு ஈட்டிங் டிஸார்டர் அவங்கள்ட்ட இருந்திருக்கலாம். ரெண்டாவது என்விரான்மெண்ட், முக்கியமான என்விரான்மெண்ட் பியர், யாரோட பழகிறோம், அவங்களோட என்ன பார்க்குறோம், யார் அட்வைஸை கேட்குறோம், எந்த சூழ்நிலை நம்ம வளர்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது. அந்த இடத்துல தான் நம்ம வரோம். இதை மாதிரி சோஷியல் மீடியாவில் நம்மளை பாப்புலர் ஆக்கணுங்கிறதுக்காகவும் அவங்கள திருப்தி பண்ணுங்கிறதுக்காகவும் அன்ரியலிஸ்டிக், அன்சைன்டிஃபிக் எல்லாத்தையும் கொடுத்து அட்வைஸ் கொடுத்து இதில் இந்த மாதிரி ஒருத்தங்க செஞ்சு இந்த ரிசல்ட் வெளியில் வரும்போது தான் நமக்கு சங்கடமாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த மாதிரி தவறான அட்வைஸை கொடுக்காதீங்கன்னு சொல்லி கோர்ட்டு, போலீஸ் அப்படின்னு அரெஸ்ட் ஆகி ஃபைன் கட்டி அப்படிலாம் இருந்தவங்க தான் மறுபடியும் வெளியில் வந்து இதே தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி பீப்புள் தான் நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சம்டைம்ஸ் சின்ன வயசில் ஏதாவது ஏற்பட்ட ஒரு trauma, psychological abuse, especially girls, அவங்க தான் இந்த மாதிரி டீனேஜர்ஸ் கூட இருக்கிற அவங்க ஏஜ் இருக்கிறவங்களுடைய ப்ரெஷர், இது ஒரு காரணமாக இருக்கலாம். பிரெயினில் ஏற்படக்கூடிய சில சேஞ்சஸ், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், மீடியேட்டர்ஸ், இதில் டோப்பமைன், செரட்டோனின் இந்த மாதிரி இருக்கிற பிரெயின் மீடியேட்டர்ஸில் ஏற்படக்கூடிய சில விஷயங்கள்.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் வயிறு நிரம்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது ஒரு பழக்கம், ஃபுட் ஹேபிட். இந்த மாதிரி பீப்புளுக்கு எமோஷ்னல் ஹெல்த், எமோஷ்னல் இம்பேலன்ஸ் ரொம்ப இருக்கும். பர்ஃபெக்ஷனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்ஃபெக்ஷன் அண்ட் பெர்செப்ஷன் இதெல்லாம் மன ரீதியாக மன சம்மந்தப்பட்ட விஷயம். 100% யாராலும் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. அதே மாதிரி 100% வெயிட்டை மெயின்டைன் பண்ணவும் முடியாது. ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ஸோ இன்னொரு கண்டிஷன் புலீமியான்னு ஒன்று உண்டு. இது ஒரு ஈட்டிங் டிஸார்டர். இந்த புலீமியாவில் என்ன அப்படின்னா சாப்பாடை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க, ஆப்போசிட்டாக இருக்கும். எக்ஸசிவாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு, சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு கில்ட் ஃபீலிங், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். உடனே எங்கே ஓடுவாங்க? பாத்ரூமுக்கு ஓடுவாங்க. ஒரு கையை உள்ளே விட்டு வாமிட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது கூட பரவாயில்ல, உடனே என்ன பண்ணுவாங்கன்னா லூஸ் மோஷன் போகிறதுக்காக சில மாத்திரை மருந்துகளை உள்ளே சாப்பிட்டு உடனடியாக மோஷன் போகணுன்னு பார்த்து ஒரு 2-3 தடவை லூஸ் மோஷன் போக ஆரம்பிப்பாங்க. இல்லை உடம்புல தண்ணி சத்து நிறையா இருந்தால் தானே இருக்குன்னு சொல்லிட்டு யூரின் அதிகமாக போகிறதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு வச்சுருக்காங்க. இவங்களுடைய விரல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் அந்த நக்கிள், அந்த ஜாயிண்ட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கெலாசிட்டிஸ்ன்றது ஹார்டாக இருக்கும். எதுக்கு நான் வாயில் கை விட்டு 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 வாமிட் பண்ணி பண்ணி இந்த மாதிரி. This is called bulimia. So இந்த 2 important disorders, anorexia nervosa, bulimia, இது ரெண்டுமே ஈட்டிங் டிஸார்டர்ஸ். இது எல்லாமே ஒரு மென்டல் ஸ்டெபிலிட்டியும் ஸ்ட்ராங் மைண்டும் இல்லாதவங்க, அவங்களுக்காக யோசிக்க தெரியாதவங்க, ரொம்ப ஈஸியாக மற்றவங்க சொல்கிறத நம்பிடுறவங்க, அதில் எவ்வளோ உண்மை இருக்குது எவ்வளோ தவறு இருக்குது, இது ப்ராக்டிக்கலாக நடக்குமான்னு திங்க் பண்ணாமல் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். ரிசல்ட் என்ன? Loss of life. Weight loss அப்படின்னு ஆரம்பித்து ஒரு லைஃப் லாஸ் அளவே முடிஞ்சிருக்குது. ஒரு வகையில் நம்ம எல்லாருமே கூட காரணம். நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு கடைசியில் டிஸ்க்ளைமர் அப்படின்னு முன்னாடியே போட்டுடுறோம். பொறுப்பு துறப்பு அப்படின்னு. பொறுப்பை ஏற்றுக்கணும். ஏன் இந்த தைரியம் நமக்கு இல்லை? நான் சரியான முறையில் தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இவங்க சொன்னது கரெக்டு தானே அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த பொறுப்பு துறப்புங்கிற வார்த்தையே தேவையில்லை, டிஸ்க்ளைமர் அப்படிங்கிற தேவையில்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சொசைட்டியில் இதனால தான் இப்படி ஆச்சுன்னு யாரையாவது ப்ளேம் பண்ணுறதும் நம்ம வேலையாகவே இருக்குது. அதனால தான் இன்க்ளூடிங் டாக்டர்ஸ் எடுத்தோன்னே டிஸ்க்ளைமர்னு போட்டிருக்காங்க. பட் எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி திங்க் பண்ணி சயின்டிஃபிக்காக இருக்கிற விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருங்க. கீரை, காய்கறி, இலை, தழை, இது எல்லாம் எங்களுக்கும் தெரியும், இது எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் வர்றோம். பட் அதை மட்டுமே வச்சு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்சல்யூட் ராங். இவங்க போடுற தம்ப்நெயிலும் இவங்க பேசுகிற பேச்சும் இவங்க அப்படியே உங்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொல்கிற மாதிரி உங்களை அப்படியே பேசி உங்கள் மைண்டை சேஞ்ச் பண்ணி 18 வயசு இருந்தால் கூட நீங்கள் பேசுகிற விதத்தில் உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எனக்கு வரும். அப்போ நான் என்ன செய்யணும்? சரியான வழி காட்டணும். ஸோ இந்த வீடியோவில் சோஷியல் மீடியா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Don't be carried away by this claims. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எது பண்ணாலுமே ஒரு டாக்டர் அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். சார், இந்த மாதிரி பார்த்தேன், இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இதெல்லாம் உண்மையா? உண்மைன்னா உண்மைன்னு நாங்களும் சொல்ல போகிறோம். இதாம்மா ப்ரூஃபு, இதில் இதுதான் இருக்குது, இது இவ்வளோ தான் செய்யும், பார்த்துக்கோங்க. இப்போ போன உயிரை திரும்ப வராது. அதனால தான் be careful with all those things, especially weight reduction, diet control, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு பேலன்ஸ்டான லைஃப் வச்சுக்கோங்க, பேலன்ஸ்டான டயட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யங் பீப்புள் நம்பி தான் the whole country is there. So this is my view. Please be wise, don't be otherwise. நான் டாக்டர் பாலசுப்ரமணியம். Thank you.